உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் இந்த வாரம் நியாயமே இல்லாத தேவையற்ற சில ஆசைகளை உங்களிடம் தெரிவிக்கக்கூடிய கோரிக்கையை வைக்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு வாரமா இந்த வாரம் இருந்தாலும் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது கிருஷ்ணா ஹரி கிருஷ்ணா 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 ஹரி ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரி ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நமது துலாம் ராசிக்கான பொதுவான வார ராசி பலன்களை காணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலை மாற்றங்களை பார்க்கும் பொழுது நான்கு விதமான மாற்றங்களை இந்த வாரத்தில் ஏற்படுத்துங்க. முதல் மாற்றமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை புரட்டாசி 21ஆம் நாள் அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இருக்கு. மேலும் அடுத்தபடியாக இரண்டாவது கிரக மாற்றமாக அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி 22 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்தபடியாக மூணாவது கிரகநிலை மாற்றமாக மறுபடியும் சந்திர பகவான் அக்டோபர் 11ஆம் தேதி புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மீன ராசியிலிருந்து மேஷத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். கடைசியாக நான்காவது கிரக நிலை மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் 13ஆம் தேதி அக்டோபர் 13ஆம் தேதி புரட்டாசி 26ஆம் நாள் அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த வாரத்துல வெகுநாள் பிரச்சனைகள், நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தை மிகச்சிறப்பான வகையில் நல்லபடியா நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னா யோகா, எக்ஸசைஸ் போன்றவற்றை தினசரி தவறாமல் நீங்கள் மேற்கொள்ளலாம். தினசரி முடியல அப்படின்னாலும் ஒரு நாள் விட்டு போனாலும் அடுத்த நாள் டயர்டாகி விட்டுறாதீங்க. ஒரு நாள் விட்டு போனால் பரவாயில்ல, வாரத்தில் அட்லீஸ்ட் 4 to 5 days நீங்க யோகா செய்யறது அல்லது எக்ஸசைஸ் செய்யறதை நீங்க உங்க வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அதை தவிர்த்து விட்டு மற்ற நாட்களில் நீங்க கண்டிப்பாக செய்யலாம். அதை நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அப்படியும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் கண்டிப்பாக டாக்டருடைய கன்சல்டன் நீங்கள் பண்ணுங்க நண்பர்களே. மிகச்சிறந்த நலன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்க. சுபகாரியம் குறித்த முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எந்த ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, அதற்கான தகுந்த ஆலோசனைகளை உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து பேசுவது, குறிப்பாக உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி ஆலோசனை கேட்டீங்கன்னா மற்றவர்கள் உங்களுக்கு நிதியுதவி வழங்கி கடன் வாங்குவதை தவிர்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைத்து தரவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
எனவே உங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையுங்க. உங்களை நல்லபடியாக என்கரேஜ் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்துல நீங்க உங்க சொந்த புத்தியில எடுக்கக்கூடிய முடிவுகளை விட உங்களுக்கு கலந்து பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல சிறப்பானதாக பெஸ்ட்டாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். அப்படி சண்டை சச்சரவுகள் வரும்போது நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அமைதியா இருந்துகிட்டு அவர் கோபம் தீரும் வரை வெயிட் பண்ணுங்க. அவரது கோபம், உங்களது வாழ்க்கை துணையரின் கோபம் தீர்ந்தவுடன் நீங்கள் கண்ணியமாக நாசுக்காக பேசி உங்களது பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரங்க. நல்ல ஒரு மனமகிழ்ச்சிகள், புன்னகை வியாபாரிகள் முகத்துல இருக்கக்கூடிய அளவிற்கு லாபங்கள் அதிகரிக்கும். சுயதொழில் தொடர்பான முயற்சிகள் சிறப்பாக வெற்றி பெறுங்க. ஏற்கனவே சுயதொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும். அலுவலகத்தில் பணிகள் புரிகிறவர்களுக்கும் உங்களுக்கு விருப்பமான பணியிட மாறுதல், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. கல்வி சம்பந்தமான விஷயங்களை பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கு படிப்புல புதிய ஆர்வம், கவனம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. உங்களுக்கு கல்வி சம்பந்தமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு பொன்னான வாரமா இந்த வாரம் அமையுது. எனவே மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான வாரம். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சில விஷயங்களை முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலர் நியாயமே இல்லாத சில கோரிக்கைகளை உங்கள் முன் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க அமைதியாக பேசாமல் இருப்பது நல்லதுங்க. தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த வாரத்துல உங்க மனம் கவர்ந்த காதலர் சில நியாயமே இல்லாத தேவையற்ற ஆசைகளை உங்களிடம் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு நீங்கள் அடிபணிய வேண்டாம். அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த வாரம் மிக மிக சிறப்பான வகையில் பெண்களுக்கும் அமையுங்க. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறது மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்களை உங்களை பாராட்டி உங்களை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. இந்த வாரத்துல இன்னும் சிறப்பானதை மாத்துறதுக்கு நீங்க என்னென்ன வழிபாடு பண்ணலாம்னா, தினசரி விநாயகரை நீங்கள் வழிபடலாம், நல்ல நன்மைகள் உண்டு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஏர்லியராகவே நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். ஸோ எல்லாருக்கும் முன்னாடி நமது வீடியோவை நீங்கள் முதல் ஆளாக பார்க்க முடியும். மேலும் எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்க முடியுங்க. அதுவும் இல்லாமல் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவை தெரிவிக்கவும் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக கிடைக்கவும் நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பனில் இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக வெளியிடலாம். மீண்டும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை தினசரி ராசி பலன்கள் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.